கைஸ், நான் உங்கள் பிஜி ஆனந்த். பிக் பாஸில் இன்றைக்கி ஒரு டாஸ்க்கு. என்ன டாஸ்க் அப்படின்னா, ஒரு புதிய ஹோட்டல் திறக்க போகிறாங்களாம். அந்த புதிய ஹோட்டலுக்கு ஆல்ரெடி திறந்த ஹோட்டல் தான். அந்த ஹோட்டலுக்கு ஒரு ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒரு மூணு பேர் வராங்க. உடனே நம்ம கேப்டன் அவர்கள் சொல்கிறாங்க, இங்கே உங்களுக்கு இந்தந்த பொறுப்பு கொடுத்துருக்கு, மேனேஜர் கொடுத்துருக்கு, அசிஸ்டன்ட் மேனேஜர் கொடுத்துருக்கு, அதுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுத்துருக்கு, இந்த பொறுப்பெல்லாம் கரெக்டாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஸ்டார் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லும்போது, அவங்க சப்போஸ் பேசுகிற அவங்க ஒரு கேப்டனாக இருக்கிறவங்க பேச தான் செய்வாங்க. இங்கே மத் பிக் பாஸில் உள்ள எல்லாருமே சைலண்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் விஜே பார்வதியை பாருங்களேன், எதுக்கு எடுத்தாலும் கமெண்ட் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கமெண்ட் பாஸ் பண்ணுறதுன்னு ஒரு ஒரு லிமிட் இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க, அவங்க ஒரு கேப்டன் பொறுப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைலை சொல்லுவாங்க கண்டிப்பாக. ஆனால் அதையே ஒரு குறையாக கண்டுபிடிச்சி இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாதுன்னு கமெண்ட் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது இந்த வாரத்தில் ஃபைனலாக இதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நம்ம vijay sethupathi இதுக்கு ஒரு ரிப்ளை கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒரு விஷயத்த ஒரு கேப்டனாக இருக்கிறவங்க இப்படி இப்படிலாம் இருந்தால் தான் கண்டிப்பாக அதுக்கு அந்த கேப்டன் உள்ள பொறுப்புக்கு கரெக்டான ஒரு விஷயம். ஆனால் இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்வதி இப்படி தான் இருக்கணும்னு ரூல்ஸ் போட்டால் அப்படிலாம் இருக்க முடியாது. பட் அவங்க இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம அரோரா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாது, நீங்கள் எங்களை கொஞ்சம் மதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம திவ்யா அவர்கள் இல்லை நான் கரெக்டாக பேசுகிறேன், உங்களை நான் பேசலை, பேசுகிறவங்களுக்கு புரிஞ்சு பேசுகிறவங்களுக்கு தான் இது நான் சொல்ல வரேன், உங்களை சொ உங்களுக்கு நான் சொல்ல வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா அவர்கள் சொல்லிட்டு முடிச்சுட்டு நம்ம அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாருமே எடுக்கிற என்னென்ன இந்த இந்த டுடே இல்லை என்னென்ன சமைக்கணுமோ எல்லாமே எடுக்க போகும்போது நம்ம விஜய் பார்வதி பாருங்க, அவங்கள விடாமல் அவங்கள பிரச்சனையை இழுக்கணும், அந்த ஒரு இதை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸில் உள்ள எல்லாருமே சைலண்ட்டாக அவங்க வேலையை பாரு போகிறாங்க, அவங்க வேலையை கரெக்டாக செய்கிறாங்க. நம்ம டாக்டர் திவாகர், அதாவது நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரையுமே இந்த பிரச்சனைகளை இழுக்கணும்னு சொல்லிட்டு, அண்ணன் இங்கே பாருங்க இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு, இல்லை மாமா விடுமா விடுமா எனக்கு ஒரு பொ அவங்க அவர் போன வாரம் நம்ம vijay sethupathi பயங்கரமாக திட்டுறதுனால இந்த வாரம் அவர் கொஞ்சம் கவனமாக இருக்கார். ஆனால் விஜய் பார்வதியோடைய இது கொஞ்சம் சரியில்லை. ஒரு மதிக்கணும், அதாவது ஒரு கேப்டன் அப்படின்னா கொஞ்சம் மதிக்கணும். vijay sethupathi கண்டிப்பாக இதுக்கு ஒரு ரிப்ளை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீங்கள் நீங்களும் நினைக்கிறீங்க, நானும் நினைக்கிறேன், கண்டிப்பாக இதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கணும். ஏன்னா ஒரு கேப்டன் எப்படி மதிக்கணும்னு ஃபஸ்ட்டு தெரியணும். அது மதித்தாதான் அந்த கேப்டனுக்குள்ளே இப்போ பொறுப்புக்கு ஒரு நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இனி ஹோட்டலில் யார் யாரெல்லாம் புதுசாக ஒரு மூணு பேர் வராங்க மக்களே, அந்த மூணு பேர் யாருன்னு சொல்லி நாமளும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக வருவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, புதிய ஹோட்டலில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். டாடா பாய்.